கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த 40 ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ 125 புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணுகையில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 18ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே அப்பல்லோ என்ற ஒரு மனுஷனை குறித்து நாம் சந்திக்க இருக்கிறோம். ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பவுல் சொன்ன ஒரு காரியம், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளை செய்வது தெய்வம் என்று சொல்லி பவுல் கொரிந்தியருக்கு எழுதின காரியத்தை குறித்து நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அந்த நீர் பாய்ச்சிய அப்பல்லோவை குறித்து இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 24 முதலாக வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 18 எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது அலெக்சாந்திரிய பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பெயர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்தில் உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாய் இருந்து ஆவியில் அனலுள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான் என்று வாசிக்கிறோம். அப்பல்லோ அலெக்சாந்திரியா பட்டணத்தை சேர்ந்தவன், கல்வி நிபுணன், கல்விக்கும் தத்துவத்திற்கும் பெயர் போன ஒரு இடம் அலெக்சாந்திரியா பட்டணம். அந்த பட்டணத்திலே ஏறக்குறைய 6 லட்சம் பேர் வசித்தார்கள் அவனுடைய நாட்களிலே. அந்த பட்டணத்தில் ஒரு பெரிய நூலகம் இருந்தது. அதில் ஏறக்குறைய 7 லட்சம் புஸ்தகங்கள் இருந்தன என்று சொல்லி வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். எப்படி ஒரு கல்வியிலே சிறந்த ஒரு பட்டணமாக, அறிவிலே சிறந்த ஒரு பட்டணமாக அந்த அலெக்சாந்திரியா பட்டணம் இருந்தது. அதிலிருந்து வந்த மனுஷன் அப்பல்லோ என்பவன். அவனை குறித்து நான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவன் ஆகமங்களில் வல்லவன் என்று 24 வசனம் அறிவிக்கிறது. அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்று வாசிக்கிறோம். வேதாகமங்களில் வல்லவன். அவனுடைய நாட்களிலே புதிய ஏற்பாடு கிடையாது, உங்களுக்கு தெரியும். புதிய ஏற்பாடு கிடையாது. அவனுடைய நாட்களில் இருந்ததெல்லாம் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் தான். நியாயப்பிரமாணம்னா என்னது? ஆதியாகமம் முதல் உபாகமம் வரை நியாயப்பிரமாணம், யோசுவாவிலிருந்து மல்கியா வரை தீர்க்க தரிசனம், பழைய ஏற்பாடு. அவனுடைய காலத்தில் உள்ள வேதாகம புஸ்தகம். ஆகமங்களிலே வல்லவன் என்று சொல்லும்போது குறிப்பாக முதல் 5 ஆகமங்கள், அவைதான் ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இவைகள் ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த வேதாகமங்களிலே இவன் வல்லவன் என்று சொல்லி இந்த பகுதியிலே நான் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டை அறிந்தவன், அது மட்டுமல்ல யோவான் ஸ்நானனை அறிந்தவன் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் அல்ல, யோவான் ஸ்நானன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. யோவான் ஸ்நானகனிடத்திலிருந்து அவன் என்னென்ன காரியங்களை படித்திருப்பான்? குறிப்பாக மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம், அதை குறித்து படித்திருப்பான், பெற்றிருப்பான். இரண்டாவதாக பரிசுத்தாவியானவருடைய ஞானஸ்நானம், அதை குறித்து யோவான் அறிவித்தான். அந்த ஞானஸ்நானம் இன்னும் உலகத்துக்கு வரவில்லை. அந்த ஞானஸ்நானம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திற்கு பிறகுதான் வந்தது. ஆனால் இப்படி ஒரு ஞானஸ்நானம் இருக்கிறது என்பதை யோவான் மூலமாக அவன் கேட்டு அறிந்திருக்கலாம், நிச்சயமாக அறிந்திருக்கலாம். பரிசுத்தாவியானோருடைய ஞானஸ்நானத்தை குறித்து அவன் அறிந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அந்த ஞானஸ்நானம் நிறைவேறிய நாட்களை குறித்து அவன் அறியான். இயேசுவை தெரியாது, ரட்சிப்பு தெரியாது, கொல்கதா தெரியாது, கல்வாரி மலை தெரியாது, அவருடைய மரணம் தெரியாது, உயிர்த்தெழுதல் தெரியாது, பரிசுத்தாவியானுடைய வருகை தெரியாது, ஆண்டவருடைய இரண்டாம் வருகை கூட தெரியாது. இது ஒன்றும் தெரியாமல் பழைய ஏற்பாட்டை மட்டும் அறிந்து, குறிப்பாக 5 ஆகமங்களை அறிந்து, இன்னும் சிறப்பாக யோவான் கொடுத்த சில போதனைகளை மட்டும் அறிந்து வாக்கிலே வல்லமை உள்ளவனாக அவன் வாழ்ந்தான் என்று அவனை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்பல்லோ கொடுத்த செய்திகள் எல்லாம் தவறானவை அல்ல. அவனுடைய காலத்திற்கடுத்த செய்திகள் சரியானவை, ஆனால் மிகவும் துல்லியமானவை அல்ல. ஏனென்றால் அவன் கர்த்தரை அறிந்திருந்தான், இயேசுவை அறியவில்லை. தேவனை அறிந்திருந்தான், இயேசுவை அறியவில்லை. அதுதான் பிரச்சனை. ஆண்டவர் சொன்னார், தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். தேவனை விசுவாசித்தவன் அப்பல்லோ, இயேசுவை அறியான். அதுதான் அவனுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட ஒரு அரைகுறை காரியமாகும். பொதுவான சத்தியத்தை அறிந்தவன் சுவிசேஷத்தை அறியாதவன். அதுதான் அப்பல்லோவின் பிரச்சனையாக இருந்தது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். மீண்டும் அந்த வசனங்களை நாம் பார்ப்போமா? 24 முதல். அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பெயர் கொண்ட ஒரு யூதன், யூதன், கிறிஸ்தவன் அல்ல, சீஷன் அல்ல, யூதன், எபேசு பட்டணத்துக்கு வந்தான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே, இயேசு கிறிஸ்துவின் மார்க்கத்திலே அல்ல, கர்த்தருடைய மார்க்கத்திலே கர்த்தரை அறிவான், கர்த்தராகிய இயேசுவை அறியான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாய் இருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். அவன் ஜெபாலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கில்லாமும் பிரிஸ்கில்லாளும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். தேவனுடைய மார்க்கத்தை அறிந்தவன், யோவான் சொல்ல கேட்டவன், அரைகுறையாக அறிந்தவன், இப்பொழுது முழுமையாக ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் அவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்லி அப்பல்லோவை குறித்து இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆர்வம் இருந்தது, அறிவு பூரணமாக இருந்ததில்லை அப்பல்லோவிடத்திலே. ஆக இவன் ஆகமங்களிலே வல்லவன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆர்வம் இருந்தது, போதிய அறிவு இல்லை. அறிவூட்டினவர்கள் ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் என்று சொல்லி அவர்களை குறித்து பார்க்கிறோம். ஆவியில் அனல் உள்ளவன் என்றும் 25ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாய் இருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை, இயேசுவுக்கு அடுத்தவைகள் அல்ல, இயேசுவை அறியானே அவன், கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆவியில் அனல் உள்ளவன். இங்கே ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் அவர்களுடைய விருந்தோம்பலை குறித்து பார்க்கிறோம். ஒரு ஊழியக்காரனை அவர்கள் சேர்த்து கொண்டார்கள். என்னதான் அவன் ஒரு அரைகுறை ஊழியக்காரனாக இருந்தாலும் அன்போடு சேர்த்து கொண்டு அரவணைத்து அவனுக்கு வேண்டிய ஆவண உதவிகளை செய்து அறிவுரையும் கூறினார்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல் இயேசு கிறிஸ்து, அதை அறியாதவனாக இருந்தான். பரிசுத்தாவியானவருடைய வருகை அதை குறித்து அறியாமல் இருந்தான், வந்த பிறகும் தெரியாமல் இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சில யோவானுடைய சீஷர்களைப் போல இன்னும் சில சீஷர்களை நாம் அடுத்த அதிகாரத்திலே 19ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். சரி, ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் அவர்களுடைய விருந்தோம்பல், அவர்கள் கொடுத்த சில விளக்கங்கள், இதையெல்லாம் பார்த்து ஆவியில வைராக்கியம் கொண்டவனாக அவன் திகழ ஆரம்பித்தான். தனிப்பட்ட அளவில் அவனை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆலயத்தில் கண்டார்களே, ஜபாலயத்தில், அங்கேயே அவனை தடுத்து நிறுத்தி, இதில் உட்காருங்க, சில காரியங்கள் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கு என்று அங்கேயே அவனிடத்தில் உபதேசம் பண்ணாமல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து, எதற்கு? முதல் காரியம் விருந்தோம்பல், ரெண்டாவது காரியம் அந்நியரை உபசரித்தல், மூன்றாவது காரியம் ஆண்டவருடைய ஊழியக்காரனை கனம் பண்ணுதல், நான்காவது காரியம் என்ன? இப்படி நேரடியாக அவனுக்கு புத்தி சொல்லும் பொழுது அவனும் வைராக்கியமாக போதித்து விட்டு வந்திருக்கிறான். ஒருவேளை அந்த ஆலயத்தில் அநேக விசிறிகளும் விசுவாசிகளும் அவனுக்கு இருந்திருப்பார்கள். அந்த இடத்துல வைத்து அவனை குறைவுள்ளவனாக காண்பிக்க ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் விரும்பவில்லை. தனித்து அவனை வீட்டுக்கு அழைத்து வந்து அவனிடத்திலே சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்வதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஏனென்றால் சுற்றி வர யூதர்கள், அதிலும் வைராக்கியமான யூதர்கள், அந்த யூதர்கள் மத்தியிலே ஆலயத்திலே அவனுக்கு புத்தி சொல்லி இருப்பார்கள் என்றால் நிச்சயமாக அந்த வைராக்கியமுள்ள யூதர்கள் அப்பல்லோவையும் வெறுத்திருப்பார்கள், அடியோடு ஆக்கிலா பிரிஸ்கில்லாவையும் வெறுத்திருப்பார்கள். அந்த வெறுப்புக்கு ஆளாக விரும்பாமல் அப்பல்லோவை வீட்டுக்கு தள்ளி கொண்டு வந்து விருந்தோம்பி ஆண்டவருடைய வசனத்தை அழகாக கற்றுக் கொடுப்பதாக பார்க்கிறோம். என்னென்ன கற்றுக் கொடுத்திருப்பார்கள்? ஆவியின் ஞானஸ்நானம், பேப்டிசம் ஆஃப் the spirit, அதை பற்றி நீர் கேள்விப்பட்டிருக்கிறீரா? கேள்விப்பட்டிருக்கிறீர். நீர் யோவானுடைய சீஷனாச்சே, கேள்விப்பட்டிருக்கிறீர். அதெல்லாம் நிறைவேறியது, பெந்தகோஸ்தே நாளிலே நிறைவேறியது என்று சொல்லி ஆரம்பித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷ செய்திகளை அதிகமாக அவனுக்கு, ஆழமாக அவனுக்கு போதித்திருப்பதாக நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம். ஆக முதலாவதாக அப்பல்லோவை குறித்து பார்க்கும் பொழுது, முதலாவதாக அவன் ஆகமங்களிலே வல்லவன். இரண்டாவதாக ஆவியில் அனலுள்ளவன், அதாவது ஆண்டவரை பற்றி அறிவிப்பதிலே தீவிரமானவன், ரொம்ப பக்தி வைராக்கியம் உள்ளவன் என்று புரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக ஆலோசனையை கேட்பவன் என்று சொல்லி கூட 26ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 26 பாருங்கள். அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாளும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். 27, பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டும் என்றிருக்கையில் சீஷர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள் என்று வாசிக்கிறோம். ரெக்கமெண்ட் கூட பண்ணியிருக்காங்களே. இப்போ முழுமையாக அவன் சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். முன்பு இவன் கர்த்தர் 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 என்று சொல்லிக் கொண்டிருப்பான். இப்போ ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை சந்தித்த பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரை குறித்து, அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தை குறித்து எல்லாவற்றையும் அறிந்தவன் இப்போ முழுமையாக செய்தி அறிவிக்க ஆயத்தமுள்ளவன். அவனை சிபாரிசு பண்ணுவதாக, சிபாரிசு கடிதம், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்து அனுப்புவதாக நாம் பார்க்கிறோம். ஆவியில் அனலுள்ளவன், ஆலோசனை கேட்பவன், ஆக்கிலா பிரிஸ்கில்லா சொன்னதை கேட்பவன். அவர்கள் சாதாரணமான ஆட்கள் தானே, ரொம்ப படித்தவர்கள் இல்லையே, கூடாரம் உடையக்கூடிய தொழிலாளிகள் தானே, பவுலுக்கு உதவி செய்தவர்கள் தானே, சாதாரணமான மனிதர்கள் தானே. நானோ ஆகமங்களை கரைத்து குடித்தவன், நானோ ஆவியில் அனலுள்ளவன், இவங்க சொல்லி நான் இதுக்கு கேட்கணும்? இவங்க அற்பமான சாதாரணமான வியாபாரிகள் தானே, இவங்க சொல்றதை நான் ஏன் கேட்கணும் என்று எண்ணாமல் தாழ்மையை தரித்து கொண்டு கேட்பதாக நாம் பார்க்கிறோம். ஆலோசனை கேட்கிறவர்கள் யார்? தாழ்மை உள்ளவர்கள். தாழ்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கிருபை அளிப்பது மட்டுமல்ல, தம்முடைய சித்தத்தை தெரியப்படுத்துவதாகவும் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு பிரதான மனுஷன் ஏலி என்ற ஆசாரியன், அவனிடத்தில் ஆண்டவர் நேரடியாக பேச விரும்பாமல் சாமுவேலே சாமுவேலே என்று சாமுவேலை 3 தரம் எழுப்பி ஆண்டவர் பேசுவதாக பார்க்கிறோம். பெரியவர்களிடத்தில் அல்ல, சிறியவனிடத்திலே, பொடியனிடத்திலே ஆண்டவர் பேசுவதாக பார்க்கிறோம். இந்த மாதிரிப்பட்ட பெரிய ஆவிக்குரிய காரியங்களை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் தேவன் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்துகிறபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று இயேசுவானவர் ஜெபிப்பதாக, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு தம்முடைய சத்தியத்தை ஆண்டவரை வெளிப்படுத்தி அவர்களை திருத்துகிறார். 2 பேர் ராஜாக்கள், ஒருவன் சவுல் பெரிய ராஜா, இன்னொருவன் தாவீது சின்ன ராஜா. 2 பேருக்கு ஆலோசனை சொல்ல 2 தீர்க்கதரிசிகள் போனார்கள். பெரிய ராஜாவுக்கு புத்தி சொல்ல பெரிய தீர்க்கதரிசி போனான் சாமுவேல். சின்ன ராஜாவுக்கு புத்தி சொல்ல ஒரு சின்ன தீர்க்கதரிசி போனான் நாத்தான். 2 பேர் போய் 2 ராஜாக்களை சந்திக்கிறார்கள். பெரிய தீர்க்கதரிசி, பெரிய ராஜா, முதல் ராஜா சவுலிடத்தில் புத்தி சொன்ன பொழுது சிந்திக்க தவறிவிட்டான், சீர்பொருந்த தவறிவிட்டான், சிரித்தே அழுப்பி விட்டான், சிதறினான். என்னுடைய வாழ்க்கை முடிந்தது பரிதாபமாக. சின்ன ராஜா, சின்ன தீர்க்கதரிசி நாத்தான், அவன் போய் சொன்ன பொழுது சிந்தித்தான், சீர்பொருந்தினான், ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். பாவரிக்கை பாடலை 51ஆம் சங்கீதம் மூலமாக பாடினான், வாழ்ந்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சவுல் வீழ்ந்தான், தாவீது வாழ்ந்தான். காரணம் என்ன? ஆலோசனை. ஆலோசனை கேட்கக்கூடிய மனிதனாக அவன் இருந்ததினாலே. மோசே ஆலோசனை கேட்டான். அவனுடைய மாமனார் மீதியானியன், அவன் ஒரு புறஜாதி. எப்படி இருந்தோம் புறஜாதியாக இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய ஆலோசனை நன்றாக இருக்கிறது, நான் நன்றாக நிர்வாகம் நடத்த வேண்டும் என்று என் மாமனார் சொல்லுவதை அவன் என்னதான் புறஜாதியாக இருந்தாலும் நான் கேட்பேன். மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணம் பெறும் என்று சொன்னார்களே, அதே போல அடுத்தவருடைய ஆலோசனை கேட்பதற்கும் அஞ்சாமல் அடக்கத்தோடு கேட்பதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆலோசனை கேட்பதினாலே அநேக நன்மைகள் உண்டு. ஞானம் பிறக்கும் என்று நீதிமொழிகள் 12:15 வாசிக்கிறோம். 11:24 சுகம் உண்டாகும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அதனாலே ஜெயம் உண்டு, வெற்றிகள் உண்டு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே எல்லா நீதிமொழிகள் ஞானத்தை காத்துக்கொள், ஆலோசனை காத்துக்கொள் என்று சொல்லி வேதத்திலே படிக்கிறோம். தகப்பன் புத்தியை கேள், தாயின் போதகத்தை தள்ளாதே. சிறப்பான ஆலோசனைகள் நம்மை நோக்கி வரும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு. ஆக தாழ்மையோடு நன்மை பெறத்தக்கதாக, வல்லமையை சவதரித்துக் கொள்ளத்தக்கதாக, வல்லமையை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக ஆலோசனை கேட்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எப்படி ஆலோசனை கேட்க வேண்டும்? என்ன சிறிய ஆளாக இருந்தாலும் சரி, சொல்லுவதை நிதானமாக பகுத்து பொறுமையாக தாழ்மையோடு கேட்க வேண்டும். தாழ்மையோடு மட்டுமல்ல, தாகத்தோடு கேட்க வேண்டும். சிறிய ஆளாக இருந்தாலும், சொல்லுவது நல்லதாக இருந்தாலும், தேவ சித்தத்திற்கு அடுத்ததாக இருந்தாலும் சரி, அல்லது வேதத்தின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, கேட்க வேண்டும். 12 வயது இயேசு தேவாலயத்திலே மற்ற போதகர்களோடு போதித்தார், விவாதித்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நேரம் போனதே தெரியவில்லை, அங்கே இருந்து அவர் பேசிக்கொண்டே இருந்தார். பெற்றோர் மூன்றாவது நாள் தான் அவரை தேடி கண்டுபிடித்தார்கள் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. சிறியவர்களாக இருந்தாலும் சரி, ஆலோசனை கொடுக்கிறார்கள் என்றால், அது சிறந்த ஆலோசனையாக இருக்கிறது என்றால் அதை கேட்டு பெற்றுக்கொண்டு அதை பயிற்சிக்க முயற்சி எடுத்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆமா, ஆலோசனை கேட்கிறவர்களாக நாம் ஜீவிக்கிறோமா? இவன் சொல்லி நான் எதுக்கு கேட்கணும் அப்படி பேசக்கூடியவர்கள் உண்டு. அப்படி அல்ல, சொல்லக்கூடிய காரியங்களை எல்லாம் நிதானமாக பொறுமையோடு இருந்து கேட்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆவியிலே அனலுள்ளவன் ஆலோசனை கேட்கிறவன் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு கெட்டில், அதில் தண்ணீர் ஊற்றி அதை கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வைப்பதற்கு எரிபொருள் தேவையாயிற்று. ஒன்று கேஸ் அல்லது மரத்துண்டுகள் ஏதாவது ஒன்று தேவை அல்லவா? அப்படி எரிய வைக்கிறோம், கொழுந்து விட்டு எரிகிறது. அதுபோல நம்முடைய இருதயங்கள் வசனத்தினாலே, ஆண்டவருடைய சத்தியத்தினாலே கொழுந்து விட்டு எரியத்தக்கதாக ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது கடமையாகும். ஒருவேளை அந்த பாத்திரத்தில் இந்த கெட்டிலே தண்ணீர் ஊற்றி வைக்கிறோமே, அதற்கு கீழே நிறைய சாம்பல். என்ன சாம்பல்? மரத்தினாலே, மரக்கட்டையினாலே நாம் எரித்து கொண்டிருப்போம் என்றால் நிறைய சாம்பல் வரும். சாம்பல் வந்துட்டு போட்டு என்று சொல்லி எரித்து கொண்டே இருப்போமோ? இல்லை இல்லை. அவ்வப்போது அந்த கட்டைகளை அகற்றி அல்லது உருவி சாம்பலையெல்லாம் களைந்து விட்டு திரும்ப கட்டைகளை சொருவுவோம், அல்லது இன்னும் வேறு சில கட்டைகளையும் அங்கே அடுக்கி வைப்போம். சாம்பல் களைவதும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியின் அனலோடு வாழ வேண்டும் என்றால் அடிக்கடி பாவத்தில் விழுவோமே, அடிக்கடி நம்முடைய வாழ்க்கை சாம்பலினால் நிறைந்திருக்குமே. சாம்பலை களைய வேண்டியது, பாவங்களை அறிக்கையிட வேண்டியது நம்முடைய கடமையாகும். என்னதான் நீங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேறி சென்றாலும் அவ்வப்போது சாம்பல்கள் உண்டாகும். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவ்வப்போது பாவ அறிக்கை செய்து தேவன் நமக்கு நியமித்த, நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சாம்பலை களையுங்கள், சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயம் எப்பொழுதும் ஆண்டவருடைய வசனத்தினாலே கொழுந்து விட்டு எரிய வேண்டும்.
எம்மாவு ஊருக்கு ரெண்டு சீஷர்கள் போனார்கள். ரெண்டு சீஷர்கள் போனார்கள். ஆண்டவர் அவர்களோட நடந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிறகு ஊருக்கு வந்த உடனே ஆண்டவர் விலகி போகிறவர் போல காண்பித்தார். ஆனால் அவர்களோ அவரிடத்தில் வேண்டுதல் தெரிவித்தார்கள். வாருமையா போதகரே, வந்தமிடம் தங்கிவிடும் என்று அவர்கள் கேட்ட பொழுது ஆண்டவர் வீட்டுக்கு சென்றார். வீட்டுக்கு சென்று அவர்களோடு அப்பம் பரிமாறி பிறகு அப்படியே மறைந்து போனார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு சீஷன் சொல்கிறான், அவர் நம்மோடு நடந்து வருகையில் வேத வாக்கியங்களை எல்லாம் அவர் நமக்கு விளக்கி காட்டினாரே, அப்பொழுதெல்லாம் நம்முடைய இருதயங்கள் கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று கேட்டதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வசனங்கள் நமக்கு வரும் பொழுது, மற்றவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது, ஆலோசனைகளாக நமக்கு தரப்படும் பொழுது கொழுந்து விட்டு எரியத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ள வேண்டும். மேலாக நிறைய அறிந்து விட்டோம் என்று சொல்லி பெருமையும் தலைக்கணமும் படாமல் அவ்வப்போது பாவ அறிக்கைகளை செய்து ஆண்டவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய இருதயத்தை கழுவிக்கொண்டு ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். மீண்டும் இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் அவர்கள் யார்? சாதாரணமான மனுஷர்கள், வியாபாரிகள், கூடாரம் உடையக்கூடியவர்கள், சாதாரணமானவர்கள். ஒரு பெரிய போதகன் அப்பல்லோ அவனுக்கு பிரசங்கித்தார்கள். சாதாரண வியாபாரிகள், சாதாரண விசுவாசிகள் அவர்கள் அப்பல்லோவுக்கு பிரசங்கித்து அவனை தெளிவுள்ளவனாக மாற்றினார்கள். அது மட்டுமல்ல, நன்றாக கர்த்தருக்கடுத்த காரியங்களை புரிந்து கொண்டு தெளிவாக சுவிசேஷத்தையும் சத்தியத்தையும் சொல்ல ஆவன செய்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கிறீர்களா? உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு போதிக்கிறீர்களா? உங்கள் குடும்ப நண்பர்களுக்கு போதிக்கிறீர்களா? காலத்தை பார்த்தால் நீங்கள் எல்லாரும் இந்த வேளையிலே போதகர்களாக இருந்திருக்க வேண்டுமே. எபிரேயர் எடுங்கள். எபிரேயர் 5, எபிரேயர் 5:12. காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள் என்று பவுல் ஒரு கூட்ட மக்களை கடிந்து கொள்வதாக பார்க்கிறோம். எபிரேயர்களை, யூதர்களை, இயேசுவை அறியாதவர்களை கடிந்து கொள்வதாக இங்கே பார்க்கிறோம். காலத்தை பார்த்தால் இந்நாள் வரைக்கும், இத்தனை வயது வரைக்கும் எத்தனை பிரசங்கங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், உங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்று சொல்லி பவுல் இங்கே அவர்களை கடிந்து கொள்வதாக இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். அப்பல்லோ சாதாரணமான மனுஷன், ஆகமங்களிலே வல்லவன், ஆனால் யூதன். இப்பொழுது ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை சந்தித்த பிறகு கிறிஸ்தவனாக மாறுகிறான். எவ்வளவு விசேஷம்! சாதாரணமான ஒரு யூதன், யூத வைராக்கியம் உள்ளவன், வேதத்தை கரைத்து கொடுத்தவன், பழைய ஏற்பாடு அவனுக்கு தண்ணீர் பட்ட பாடு. அது மட்டுமல்ல, ஆகமங்களிலே வல்லவனாச்சே, முதல் 5 புத்தகங்களும் அவனுக்கு தளர்பாடம். இருப்பினும் அவன் கிறிஸ்தவன் அல்ல, சாதாரண யூதனாகவே காலங்கழித்து கர்த்தருடைய வசனத்தை போதித்து ஆண்டவரை அறியாதவனாக இருந்தான். இப்பொழுது அறிந்து கொண்டான். ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் அவருடைய ஆலோசனை கெட்டதினாலே அறிந்து கொண்டான். அதற்கு பிறகு என்ன நடந்தது? அவனுடைய சத்தியத்தை, அவனுடைய சுவிசேஷத்தை அவன் மாற்றினானா? நிச்சயமாக. எப்படி அறிகிறோம்? 28ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே, அவன் யூதன் தானே, அவனே யூதன் தானே, யூத வைராக்கியம் உள்ளவன் தானே, மற்ற வைராக்கியம் உள்ள ஏறக்குறைய கிறிஸ்தவத்துக்கு விரோதிகளாக மாறின யூதர்களுடனே, மீண்டும் அந்த வசனம் 28, அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து. அதற்கு முன்பு அவனுக்கு தெரியாது, இயேசுதான் கிறிஸ்துன்னு தெரியாது, கிறிஸ்து வரப்போகிறார் என்பது தெரியும், வந்து விட்டார் என்று தெரியாது. இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு, சும்மா இல்லை, என்னுடைய அனுபவம், என்னுடைய தனிப்பட்ட வெளிப்பாடு என்றெல்லாம் சொல்லி ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கவில்லை. இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களின்படி இன்றைக்கு அநேகர் போதிக்கக்கூடிய போதனைகள் எல்லாமே தனிப்பட்ட அனுபவங்கள் என்று சொல்லி கற்பனை பண்ணி மிகைப்படுத்தி ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வேத வாக்கியமே தெரியவில்லையே, வேத வாக்கியமே தெரியவில்லை. கவலையாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. மீண்டும் அந்த வசனம், அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று முதல் முறையாக அவனை பற்றிய சரித்திரத்திலே இயேசு என்ற பெயர் இடம்பெறுகிறது. இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்துகிறபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான். இதுவரை சாதாரணமான போதனை, இப்பொழுது ஆண்டவருடைய வேதத்தின் அடிப்படையிலே போதனை. அது மட்டுமல்ல, இயேசுவை கிறிஸ்து அவரை ரட்சகர் என்று சொல்லி தேவன் எப்படி மாம்சத்தில் வெளிப்பட்டாரோ, மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு அவரே கிறிஸ்து என்று அறிவிப்பதாக, ஆழமாக தெரிவிப்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது ஆணித்தரமாக போதிக்கிறவன் அப்பல்லோ என்று அவனை குறித்து அறிவிக்கிறோம். இதுவரை சாதாரணமாக போதித்தவன் இப்பொழுது ஆணித்தரமாக எப்படி இயேசுவே கிறிஸ்து ஆண்டவருடைய சுவிசேஷகனாக அவன் மாறிவிடுவதாக பார்க்கிறோம். முதல்ல ஓரளவு சத்தியம் தெரிந்தவன், சுவிசேஷம் தெரியாதவன், இப்பொழுது சுவிசேஷம் தெரிந்தவன். முந்தி அவன் யூதன், இப்போ கிறிஸ்தவன். அப்பல்லோ மாறிவிட்டான். ஆகமங்களிலே வல்லவன், ஆவியிலே அனலுள்ளவன், ஆலோசனை கேட்பவன், ஆணித்தரமாக போதிப்பவன். திருந்திவிட்டான், திரும்பிவிட்டான். தன்னுடைய கொள்கையையே அவன் மாற்றிவிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். தெளிவாக இப்பொழுது திருமறையை போதிக்கிறவன்.
சபைகளை ஆண்டவருடைய வசனத்தின் மூலமாக கட்டி எழுப்புகிறவன் பவுல். சாதாரணமான ஒரு ஆள், சத்தியம் அவனுக்கு தெரியும். அவனை விட சிறந்த போதகன் யார்? அப்பல்லோ. யார் அதை சொல்வது? பவுல். நான் நட்டேன் என்னத்த? சபைய. அப்பல்லோ நீர் பாய்ச்சினான். அப்போ நான் நட்டேன், பெரிய காரியம். அப்பல்லோ நீர் பாய்ச்சினான். நீர் பாய்ச்சினான்னா சரியாக, துல்லியமாக, தெளிவாக வேதத்தை கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு அர்த்தம். விளைய செய்வது தெய்வம் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அநேக காரியங்களினாலே விளக்கி திருஷ்டாந்தங்களை கொடுத்து விசுவாசிகளை ஊக்கப்படுத்தினான், உருவாக்கினான், ஊன்ற கட்டினான் என்று சொல்லி அறியலாம். யூதர்களுடனே தர்க்கித்தான். ஏனென்றால் இப்பொழுது அவனுக்கு மொத்த அறிவு, மெத்த அறிவு அவனுக்கு கிடைத்தது என்று சொல்லி வேதத்திலிருந்து அவனை குறித்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். உண்மையான முழுமையான அறிவை பெற்றவன் அவர்களுடைய தர்க்கித்து வசனத்தின் அடிப்படையிலே இயேசுவை மகிமைப்படுத்தி அவர்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை சொல்லி உறுதிப்படுத்தினான் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மீண்டும் 27 வசனம், பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டும் என்றிருக்கையில் சீஷர்கள், யாரவங்க? இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், சீஷர்கள், கிறிஸ்தவர்கள், சீஷர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி, யாரு? அகாயா நாட்டார் ஏற்றுக்கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு, சகோதரர் யாரு? சீஷர்கள், கிறிஸ்தவர்கள், சீஷர்கள் அவர்களுக்கு எழுதினார்கள். இந்த ஆளு ஆண்டவரை அறிந்தவர், ஆண்டவரை அனுபவித்தவர், ஆண்டவரை ஆழமாக போதிக்கிறவர், ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய செய்திகளை கேளுங்கள் என்று சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி, சிபாரிசு பண்ணி, செய்தி கொடுத்து எழுதுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். இப்பேற்பட்டவன் அப்பல்லோ. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கூட வேத வாக்கியங்களை அரைகுறையாக அறிந்திருப்போம் என்றால் ஆலோசனை கேட்க தவற வேண்டாம். உங்களை விட முதிர்ந்த ஊழியக்காரர்கள், முதிர்ந்த போதகர்கள், முதிர்ந்த பிரசங்கிமார்கள் உண்டு. அவர்களிடத்தில் போய் உங்களை தாழ்த்தி உங்களுக்கு தெளிவாக இல்லாத காரியங்களை அவர்களிடத்தில் உரையாடி அவர்களிடமிருந்து விடைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், விளக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் மற்றவர்களுக்கு தெளிவாக நீங்கள் உபதேசிக்க வல்லவர்களாக இருப்பீர்கள். அது முக்கியமான ஒரு காரியம். தாழ்மையை தரித்து கொண்டு நம்மை விட சிறந்த, நம்மை விட உயர்ந்த, நம்மை விட உபயோகப்படக்கூடிய மற்ற ஊழியர்களை கலந்துரையாடி அவரிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி கற்றுக்கொண்டால் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க நீங்களும் ஆயத்தமுள்ளவர்களாக தயாராக நீங்கள் இருப்பீர்கள். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சமூகத்தில் வழி நடத்தினீர், அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. அரைகுறையாக வேதத்தை அறிந்த ஒரு மனுஷன் அப்பல்லோ, அவன் ஆண்டவரை குறித்த ஆலோசனைகளை கேட்டு அந்த ஆலோசனைகளை விசுவாசித்து இயேசுவே தான் விசுவாசிக்கும் கர்த்தர் என்று அறிந்து இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி ஊழியம் செய்ய உபதேசிக்க அவனை தயார்படுத்தினீர். அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில கூட நாங்களும் ஆலோசனை கேட்கக்கூடிய அளவிலே தாழ்மையோடு நடந்து கொண்டு ஆலோசனைகளினாலே எங்களுக்கு நன்மையும் வல்லமையும் கிடைக்கும் என்று நாங்கள் அறிந்து கர்த்தாவே எங்களை தாழ்த்தி ஆண்டவரை அறிந்த பெரியவர்களிடத்திலே நாங்கள் ஆலோசனைகளை கேட்டு ஆண்டவரை குறித்த ஆண்டவருடைய வசனத்தை குறித்த அறிவிலே நாங்கள் வளரவும் கற்ற காரியங்களை மற்றவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்து உமக்கு மகிமையான ஆவிக்குரிய ஊழியக்காரர்களாக நாங்கள் திகழத்தக்கதாக நீர் எங்களுக்கு அருள் செய்யும். இந்த செய்திக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலே ஆங்காங்கு சில பகுதிகளிலே அப்பொல்லோக்களாக இருந்தாலும் எங்கள் சீர்பொருந்தும் நாங்கள் சீர்பொருந்தி ஆண்டவருக்கு மகிமையாக ஊழியங்கள் செய்ய ஆண்டவருடைய வசனத்தை ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பகிர்ந்தளிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.